ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மாங்காய் பறிக்கலாம். எங்கள் மரத்தில் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு, முத்தி போயிடுச்சு மாங்காய். இதெல்லாம் பறித்து இப்போ பழுக்க வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு மாங்காய் பறிச்சிட்டேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாங்காவும் ஒரு அரை கிலோவாவது வரும் போல் இருக்குங்க. பாருங்கள், இங்கே ஒரு மாங்காய் இருக்குது, பறிக்கிறேன். இது பங்கனப்பள்ளி வெரைட்டிங்க. நல்லா மாங்காய் நல்லா பெரிய சைஸாக இருக்கும். பழமும் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரம் வச்சு 3 இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் வந்து மாங்காய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், கீழேயே தரையொட்டியே இருக்குது. பறிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. பாருங்கள், இங்கே ஒரு மாங்காய் இருக்குது. இந்த மாங்காயும் பறிச்சுக்கிறேன். நம்ம வீட்டிலேயே மாங்காய் மரத்தில் மாங்காய் பறித்து அதை பழுக்க வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி, மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், உள்ளால வாட்டமாகவும் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், பறிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 15 மாங்காய் வந்து பறிச்சிருக்கோம். பாருங்கள், இந்த தட்டில் வச்சுருக்கேன். எவ்வளோ மாங்கான்னு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.